நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மண்புழு அடுத்த பேட்ச் எடுத்து காட்டுக்கு போகிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் போகலாம். அப்பா, இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இன்னைக்கு அடுத்த பேட்ச் manpulu uram எடுக்க போகிறோம்.
ம்.
எப்படி எடுக்கணும்னா, இப்போ வந்து தண்ணி ரெகுலராக விடுவோமா?
ம். ஆ.
இப்போ வந்து தண்ணி 3 நாள் ஆச்சு இதுக்கு தண்ணி விட்டு.
ம். ம்.
இப்போ என்னைக்கு நம்ம manpulu uram எடுக்கிறோமோ அதுக்கு 3 நாளைக்கு முன்னாடி தண்ணி நிறுத்திட்டு அப்படியே லேயர் லேயராக இழுத்து போகணும்.
ம். ம். ஆ.
எப்படின்னு பாரு.
விடுங்க, மேலே தான் இருக்க மாட்டேங்குது, ஏறத்துக்கு இருக்கும்.
பாருங்க, மண்புழு எவ்வளோ குட்டியா.
வை. கொட்டு போ.
என்னப்பா இது?
எது சாமி?
நான் தண்ணி.
இதுதான் வந்து வெர்மி வாசு. இப்போ நாம் manpulu uram அந்த தொட்டி மேலே தண்ணி தெளிக்கிறோம் பார்த்தியா, கொஞ்சமாக ஈரப்பதத்துக்கு தெளிப்போம்.
ம். ம். ம்.
இது அப்படியே கீழே நம்ம வந்து எல்லாம் வாட்டர் லைன் சிஸ்டம் போட்டிருக்கிறோம்.
ம்.
4 தொட்டிலையும் ஊற்றுற தண்ணி வந்து மண்புழு மேலே பட்டு வாஷ் பண்ணி வந்துடும்.
ம். ம். ம்.
இது வந்து எடுத்து செடிகளுக்கு தெளித்தோம்னா அவ்வளோ அற்புதமாக கேட்கும்.
ம்.
இது ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது.
ம். இது எடுத்து என்னப்பா பண்ண போகிறோம்?
இதை வந்து எடுத்து வெளியில் கொடுக்குறதா இருந்தால் சலிக்கலாம் சாமி, இல்லைன்னா நம்ம எடுத்து அப்படியே காட்டுக்கு போட்டுடலாம்.
ம். ம்.
இப்போ நம்ம பலாமரம் இருக்கு இல்லையா, அதுக்கு டைரெக்டாக கொண்டு போய் அப்படியே போட்டுடலாம்.
ஆ. ஆ. ம். இது எத்தனை நாளைக்கு ஒரு டைம் எடுக்கணும்?
இது வந்து வாரம் ஒரு டைம்.
ம்.
வாரம் ஒரு டைம் எடுத்தோம்னா ஒரு 2 இன்ச்சு அளவுக்கு வந்து manpulu uram நமக்கு கிடச்சிரும்.
ம். ஓ.
அப்புறம் ஒரு 3 நாளைக்கு தண்ணி விட்டுட்டு அப்புறம் நிறுத்திட்டோம் அப்படின்னம்னா ட்ரை ஆயிரும்.
ம். ம்.
இது மாதிரி எடுத்து அப்பப்போ 10 மரத்துக்கு 15 மரத்துக்கு அப்படியே போட்டு வந்தோம்னா
ம். ம்.
நம்ம சர்க்கிள் இப்போ ஒரு 3 மாதத்துக்கு ஒரு டைமு எல்லா மரத்துக்கும் 10 10 கிலோ போட்டுக்கிட்டே வரலாம்.
ம். ம்.
ரெகுலராக போட்டுக்கிட்டு வரலாம்.
ம். இதில் என்னென்னப்பா சத்து இருக்குது?
இதில் வந்து இப்போ நம்ம செடிக்கு தேவையானது வந்து மேக்ரோ நியூட்ரியன், மைக்ரோ நியூட்ரியன்னு ரெண்டு டைப் ஆஃப் சத்துக்கள் தேவைப்படுது.
ம் ம் ம்
மேக்ரோ நியூட்ரியன்னா நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஸ், இதுதான் வந்து மேக்ரோ நியூட்ரியன்.
ம் ம் ம்
மைக்ரோ நியூட்ரியன்னா கால்சியம், ஜிங்கு, போரான், மெக்னீசியம், மாலிபட்னம்னு இருக்கு பார்த்தியா, இதுதான் மைக்ரோ நியூட்ரியன்ஸ்.
ம் ம் ம்
இப்போ இந்த மண்புழு உரத்தில் 16 மைக்ரோ நியூட்ரியன்ட்டும் இதில் இருக்குது.
ம் ம்
கால்சியம், ஜிங்கு, போரான் எல்லாமே எல்லா சத்துமே இருக்கிற ஒரே உரம் வந்து இந்த மண்புழு உரம் தான்.
ம் ம்
இதை வந்து நம்ம காட்டுக்கு போடும்போது நம்ம எதுக்கு இந்த உரம்னு தனியாக இந்த ஒரு மரத்துக்கு போடணுங்கிற அவசியம் இருக்காது.
ம் ம்
இதை அப்படியே டைரெக்டாக போட்டால் 1 வீக்லேயே அந்த மரம் வந்து எடுத்துக்கிட்டு நல்லா செழிப்பாக வளரும்.
ம் ம்
அதுக்கு தான் இந்த மண்புழு உரம் யூஸ் ஆகுது.
ம். இந்த தொட்டியோட அகலம்லாம் என்னங்கப்பா?
இது வந்து 30 அடி நீளம், 4 அடி அகலம்.
ம் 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 ம்
இது உயரம் வந்து 4 அடி உயரம்.
ம்
இதை நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா,
ம்
உரிக்கா மட்டை இருக்கு இல்லையா, நம்ம தேங்காய் உரிக்குமே உரிமட்டை, அந்த உரிமட்டையை வந்து கீழே ஒரு லேயர் போட்டு, தென்னை மட்டை, வாழை மட்டை இதெல்லாம் ஒரு லேயர் போட்டு மதர் பெட்டு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்
மதர் பெட்டு அப்படின்னா மண்புழுவோட மதர் பெட்டு.
ஆ.
இப்போ நம்ம மண்புழு அள்ளிக்கிட்டே இருக்கிறோம் பார்த்தியா, இது ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் நம்ம அப்படியே லேயர் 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 அள்ளிட்டு போகும்போது மண்புழு கீழே போயிட்டே இருக்கும்.
ம் ம் ம்
மதர் பெட்டுக்கு போயிடும்.
ம்
நாம் ஒரு 2 அடி உயரம் அள்ளி முடித்தோடனே மதர் பெட்டு வந்துடும்.
ம் ம்
வந்தோடனே அடுத்தது மறுபடியும் என்ன பண்ணுறோம், மறுபடியும் எருவு கொட்டணும்.
ம் ம்
எருவு கொட்டி ஒரு 2 மந்த்ஸ் சாப்பிட விட்டு லேயர் லேயராக அள்ளி நம்ம மரத்துக்கு போடுறது தான்.
ம்
இது வந்து ஒரு ரொட்டீன்.
ம்
அந்த மதர் பெட்டை நம்ம கையவே வைக்கக்கூடாது, அது அப்படியே தான் இருக்கணும்.
ம்
நம்ம மதர் பெட் வரைக்கும் அள்ளிட்டு மறுபடியும் எருவு கொட்டி ஃபில் பண்ணிக்கணும்.
ம் இந்த மண்புழு உள்ள விட்டுருக்குங்க இல்லையாப்பா, அது என்ன சாப்பிடுது?
இது வந்து இதுக்கு ஃபீடே வந்து எருவு தான்.
ம்
நம்ம மாட்டு எருவு இருக்கு இல்லையா, அந்த மாட்டு எருவு கொடுத்துட்டு அதுதான் அதுக்கு ஒரு ஃபீடே.
ம் ம் ம்
இப்போ இந்த நம்ம மாட்டுக்கு போடுற வைக்கோல்லாம் இருக்குது பார்த்தியா, மீதி வைக்கோல், இதெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், கலெக்ட் பண்ணி நம்ம எருவு குழியிலே போட்டுருவோம்.
ம் ம்
எருவு குழியிலே போட்டு 30 டேஸ் அதை வந்து அந்த எருவை மக்க விடுவோம்.
ம் ம்
மக்க விட்டுட்டு அந்த எருவில், பச்சை எருவில் வந்து மீத்தேன் கேஸ் இருக்கும்.
ம்
அதெல்லாம் வெளியில் போனதுக்கப்புறம் நாம் எடுத்து இந்த தொட்டியில் ஃபில் பண்ணுவோம்.
ம் ம்
அந்த எருவு, இந்த வைக்கோல் இருக்கு பத்தியா, அந்த வைக்கோல், இதுதான் வந்து புழுவுக்கு ஃபீடு.
ம் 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 ம்
இது நல்லா சாப்பிட்டு நமக்கு வெர்மி கம்போஸ்டாக கொடுக்கும்.
ம்
அதை தான் எடுத்து நம்ம காட்டுக்கு போகிறோம்.
ம்.
இதை எடுத்து உடனே காட்டுக்கு போட்டுடலாமாப்பா, இல்லை ஸ்டோர் பண்ணி தான் போடணுமா?
இது ஸ்டோர் பண்ணி வைக்கலாம்.
ம்.
இது ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இருக்கும்.
ம்.
அதெல்லாம் வெளியில் போனதுக்கப்புறம் நாம் எடுத்து இந்த தொட்டியில் ஃபில் பண்ணுவோம்.
ம். ம்.
அந்த எருவு, இந்த வைக்கோல் இருக்கு பற்றி, அந்த வைக்கோல் இதுதான் வந்து புழுவுக்கு ஃபீடு.
ம். ம். ம்.
இது நல்லா சாப்பிட்டு நமக்கு வெர்மி கம்போஸ்டாக கொடுக்கும்.
ம். ம்.
அதை தான் எடுத்து நம்ம காட்டுக்கு போகிறோம்.
ம். இதை எடுத்து உடனே காட்டுக்கு போட்டுடலாமாப்பா, இல்லை ஸ்டோர் பண்ணி தான் போடணுமா?
இது ஸ்டோர் பண்ணி வைக்கலாம்.
ம்.
இது ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இப்போ நம்ம manpulu uram நமக்கு விற்கிறாங்க இல்லையா, வணிக ரீதியாக விற்கிறாங்க இல்லையா, அவங்க இதை எடுத்து சலிப்பாங்க.
ம். ஆ. ஆ.
சலிச்சுட்டு
ம்.
இந்த கட்டிலாம் வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த கட்டிலாம் வந்து மறுபடியும் தொட்டிலே போட்டுருவாங்க.
ம். ம்.
நாம் வந்து என்ன பண்ணுவோம், டைரெக்டாக காட்டில் போட்டுருவோம்.
ம்.
இப்போ நாம் எடுத்து ஒரு 1/2 அன் ஹவரில் காட்டுக்கு கொண்டு போய் போட்டுடலாம்.
ம். ம். இதில் முட்டை, சின்ன சின்ன மண்புழுலாம் இருக்கு இல்லைங்கப்பா, அதெல்லாம் என்ன பண்ணுவீங்க?
இது வந்து இது ஃபுல்லாக ஃபில்டர் பண்ண முடியாது. நம்ம சல்லடையில் போட்டோம்னா எல்லாம் ஃபில்டர் பண்ணிடலாம், புழுவை ஃபில்டர் பண்ணிடலாம், முட்டையை பண்ண முடியாது.
ம். ம்.
இது நம்ம அப்படியே காட்டுக்கு போட்டோம்னா காட்டில் போய் மண்புழு அந்த உரம்லாம் முட்டையெல்லாம் வெடித்து காட்டிலே உற்பத்தி ஆயிடும்.
ம். ம். ம்.
நமக்கு வந்து உரம் மட்டும் போடாமல் புழுவோடு சேர்த்தி போடுறதுனால அங்கேயும் போய் மண்புழு கிரியேட் ஆகி மரம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்.
ம். ம். அவ்வளோதான் மக்களே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Harini natural farming subscribe பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும்.